நாடு முழுவதும் அரசியல் மாற்றத்திற்கான புயல் வீசுவதாக rahul gandhi கூறியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் ஏழு கட்டங்களாக நடந்து வருகிறது. இதில் இந்தியா கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து rahul gandhi தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அப்போது மக்களிடம் மாற்றத்துக்கான மனநிலை இருப்பதாக அவர் கூறியுள்ளார். ஐந்தாவது கட்ட வாக்குப்பதிவு நடந்த நிலையில் அதை முன்னிட்டு தனது எக்ஸ் தளத்தில் அவர் கூறியிருப்பதாவது: ஐந்தாவது கட்ட வாக்குப்பதிவு அரசமைப்பு சட்டத்தையும் ஜனநாயகத்தையும் பாதுகாக்க மக்கள் உறுதியாக இருந்து பாஜகவை தோற்கடிக்கிறார்கள் என்பது முதல் நான்கு கட்டங்களிலேயே தெளிவாகிவிட்டது. இந்த நாடு வெறுப்பு அரசியலால் சலிப்படைந்து இப்போது தனது சொந்த பிரச்சனைகளுக்காக வாக்களிக்கிறது. வேலை வாய்ப்புக்காக இளைஞர்கள், குறைந்தபட்ச ஆதரவு விலை மற்றும் கடன் சுமையிலிருந்து விடுதலைக்காக விவசாயிகள், பொருளாதார சுதந்திரம் மற்றும் பாதுகாப்புக்காக பெண்கள், நியாயமான கூலிக்காக தொழிலாளர்கள் வாக்களிக்கிறார்கள். மக்கள் இந்தியா கூட்டணியுடன் இணைந்து இந்த தேர்தலை எதிர்கொள்கிறார்கள். நாடு முழுவதும் மாற்றத்தின் புயல் வீசுகிறது. உங்கள் குடும்பத்தின் செழுமைக்காக, உங்கள் சொந்த உரிமைகளுக்காக, நாட்டின் வளர்ச்சிக்காக அதிக அளவில் திரண்டு வந்து வாக்களிக்குமாறு அமேதி, ரேபரேலி உட்பட்ட ஒட்டுமொத்த நாட்டு மக்களையும் கேட்டுக்கொள்கிறேன். இவ்வாறு rahul gandhi கூறியுள்ளார்.